ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது மதுரை நீதிமன்றத்தில். யூஜி டிகிரி ப்ளஸ் பிஎட் முடித்தவங்க SGT நியமன தேர்வை எழுதுவதற்கு அனுமதி கொடுக்கல. சிலர் நீதிமன்றத்தோட உத்தரவை பெற்று எழுதியிருக்காங்க. இதில் சட்டப்பூர்வமாக யூஜி டிகிரி பிஎட் முடித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வழக்காக தொடுத்திருக்காங்க. இதில் புரிதல் வந்து நமக்கு தேவை. என்னென்னா, முதல் விஷயம், நடந்து முடிந்திருக்கின்ற நியமன தேர்வை கேன்சல் பண்ண சொல்லி இந்த வழக்கில் எங்குமே இல்லை. ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருக்கிற நியமன தேர்வை கேன்சல் பண்ண சொல்லலை. அதே மாதிரி ஏற்கனவே நியமன தேர்வு எழுதியவர்களுக்கு பாதிப்பு வரும் வகையில் இந்த வழக்கு நகரலை. இதோட அடுத்தடுத்து வருகின்ற பகுதிகளில் இதோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். இந்த பார்ட் ஒன்ல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வழக்கு முதல்ல இந்த ஜிஓ சேலஞ்ச் பண்ணுறாங்க. G O number two nought four. இது தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. தமிழக அளவில் உள்ள அரசு பள்ளிகளில் தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கான தகுதி பாடுகளில் graduation with at least fifty percent marks bachelor education and second professional கொடுத்துருக்காங்க. இந்த லைனை வந்து டெலீட் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு கிராஜுவேஷன் பிஎட் இருந்தாலும் SGT நியமன தேர்வு எழுதலாம் அப்படின்ற ஒரு ரூல் இருந்தது. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மளுடைய செக்ரட்டரி ஆஃப் கவர்மெண்ட் ஜே குமரகுருபரன் இருக்கும்போது இதை டெலீட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த அரசாணைக்கு முதல்ல தடையாணை கேட்குறாங்க. இங்கே தான் எல்லா ஆசனும் புரிஞ்சுக்கணும். தேர்வுக்கு தடை கேட்கல. இந்த வழக்கோட முதல் ப்ரேயர் பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு தடை கேட்கவில்லை, இவங்க அரசாணைக்கு தான் தடை கேட்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுதும். It is therefore the humbly prayer the honourable court may be pleased to pass order interim stay. இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து இந்த அரசாணையின் இரநூத்தி நாலு தான் கேட்குறாங்க. Interim stay operation of the enforcement of the amendment G O two two nought four on school education elementary education eight eleven two thousand twenty three the pending disposal main writ petition this render justice. இதுக்கான நீதி கேட்குறாங்க. முக்கியமாக இந்த அரசாணையை செயல்படுத்தாமல் தடையாணை கொடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு விஷயம். இந்த வழக்கோட எண் இதுதான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நமக்கு ஜனவரி மாதம் வரும்போது இதை பற்றிய விசாரணைகள் என்னன்னு பார்த்துட்டு தீர்ப்பும் தெரிய வரும். இதில் மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்டில் ஃபில் பண்ணிக்காங்க. W P number nine triple four nine two thousand twenty four. இது எப்போ ஃபில் பண்ணிக்காங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி. நான் பதிவு கொடுக்குறது டிசம்பர் இருபத்தி ஒன்று.
கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஸோ சக்தி குமரன் அண்டு சி வந்தனா இவங்க இந்த ஒரு number nine triple four nine. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று nine double four five zero two thousand twenty four. அதுக்கப்புறம் இன்னொரு writ petition number M D and S R, இதுவும் நைன் ட்ரிபிள் ஃபோர் நைனுக்கு உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அடுத்து இன்னொரு ஒரு நம்பரும் இருக்குது, nine double four five three two thousand twenty four. So Sakthi Kumaran அப்படின்ற ஒரு ஆசிரியரோட பெயரில் நமக்கு இந்த மூன்று வழக்கு நம்பர் ஆகிருக்கு. இதில் பொருள் பாருங்கள். டிஎன் டெட் பேப்பரும் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கு பாடம் கற்பிக்க தகுதியானவர்கள் என அறிவித்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வினை மீண்டும் நடத்துதல் கோருதல் தொடர்பாக. இந்த இடத்துல நிறுத்தி நிதானமாக படித்து பார்த்து புரிஞ்சுக்குங்க. இவங்க கேட்குறது என்னென்னா, ஸ்டாண்டர்ட் த்ரீ டு ஃபைவ் வரையும் பாடம் நடத்துறதுக்கு டிகிரி வித் பிஎட் முடித்தவங்களை அலோவ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு சிறப்பு தேர்வு கேட்குறாங்க. இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு நடந்த இடைநிலை தேர்வினை மீண்டும் நடத்துதல் அப்படின்னு கேட்குறாங்க. மற்றபடி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்வை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல எங்கேயுமே வார்த்தைகள் இல்லை. அதனால் ஆசிரியர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த வழக்கோட ப்ரேயரை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடில் லைக்கை போட்டு கமெண்ட்லேயும் பதிவு கொடுங்க, எஸ் ஆர் can understand அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு இது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த டெட்டு பேப்பரும் நோட்டிஃபிகேஷன் பிஎட் பட்டதாரிகள் தேர்வு எழுதலாம் என குறிப்பிட்டதன் அடிப்படையில் பிஎட் பட்டதாரி தேர்வு எழுதி பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேர்ச்சி பெற்றோம். ஆனால் டிஎன் டெட் பேப்பரும் நோட்டிஃபிகேஷன் பத்தாம் பக்கத்தில் டெட் பேப்பரும் தேர்ச்சி பெறுபவர்கள் G O number one forty nine படி காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்ததால் தேர்ச்சி பெற்ற பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இரண்டரை ஆண்டு காலமாக தேர்வுக்கு தயாராகி வந்திருக்காங்க. அந்த வந்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. தமிழ்நாடு அளவில் என்ன நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் degree plus D T Ed and D T Ed in special education elementary education படித்தவர்கள் பிஎட் பட்டம் இல்லை என்றாலும் ஆறு ஏழு எட்டாம் வகுப்பிற்கான பாடம் கற்பிக்க தகுதியானவர்கள், அதாவது பிடி அசிஸ்டண்ட்டாக எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுறாங்க. பிஎடே இல்லாத பட்சத்துலேயும் ஆறு டு எட்டு வரையும் இருக்கிற பாடம் கற்பிப்பதற்கான பிஎடு பிடி அசிஸ்டண்ட்டாக அலோவ் பண்ணுறாங்க. இந்த தேர்வும் நடந்திருக்கு. ஸோ இதில் பங்கு பெற்ற தேர்வர்கள் பார்க்கும் பொழுது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தான் வித்தியாசமாக இருக்குது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புனால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு தெளிவுபடுத்துகிறாங்க. இன்னொன்று, இது வலுவான காரணங்கள் இந்த இடத்துல எடுத்து வைக்கிறாங்க. டயட், அதுக்கப்புறம் ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கிற எஸ்சிஇஆர்டி புக்ஸ், இதில் இருக்கிற பாடத்திட்டங்கள்லாம் எவ்வாறு மேம்பட்டு இருக்குது, அப்படி மேம்பட்டு இருக்கும் பொழுது இதை திறம்பட கற்பிப்பதற்கு பிஎட் படித்தவர்கள், டிகிரி படித்தவர்கள் தேவைப்படுவார்கள் அப்படின்ற ஒரு கருத்தும் வச்சுருக்காங்க. ஸோ தொடக்கப்பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிப்பதை கருத்தில் கொண்டும் டிஎன் டெட்டு பேப்பர் ஒன் தேர்ச்சியில் பெற்றவர்கள் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரிகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டும் தமிழக அரசாங்கமானது பிஎடு மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் என்ன பண்ணணும்னா மூன்று நான்கு ஐந்தாம் வகுப்பு பாடம் கற்பிக்க தகுதியானவர்கள் என்ற கொள்கை முடிவை எடுத்து ஏற்கனவே நடந்த இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வினை ஒரு ஸ்பெஷல் எக்ஸாமாக நடத்துறதுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகு என்ன நடக்குதுன்றது நம்ம பார்ட் டூவில் பார்க்கலாம். இதற்கிடையில் ஏதாவது தகவல் கிடைச்சா பார்ட் டூவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.